அனைவருக்கும் வணக்கம். karungali மாலையை நிறைய பேர் அணிந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது எதுக்காக போடுறாங்க, இதனால் நமக்கு என்ன மாற்றம் வரும், வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா karungali மாலை தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த மாலையை முதல்ல அணியலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த karungali மாலையை நம்ம போட்டுட்டு இருக்கிறதால மட்டும் இல்லைங்க, karungali மரத்தினுடைய நிழலில் அமர்ந்தால் கூட உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உடலையும் ஆன்மாவையும் பலமடைய செய்யக்கூடிய ஒரு வழி அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த karungali மாலைக்கு இவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த karungali மாலையை யாரெல்லாம் போட்டுக்கலாம், இது போடுறனால நமக்கு என்ன பலன் கிடைக்குது, மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த karungali மாலையில் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். நாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவலை நான் இந்த karungali மாலையை பற்றி சொல்ல போகிறேன். சரி, இந்த மாலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்களும் வாங்கிக்கலாங்க. அதாவது karungali மாலை எங்களுடைய ப்ராடக்ட்ஸ்லேயே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். செம்பால கோர்த்த இஎம்ஐ கேப் வச்ச karungali மாலை இருக்குது, ஆறு எம்எம் karungali மாலை, எட்டு எம்எம் மாலை, ஏழு எம்எம் மாலை, அதே போல் கேப் இல்லாமல் வெறும் கோ செம்பால கோர்த்த மாலை இருக்குது. நம்மக்கிட்ட பிரேஸ்லெட்டாக போட்டுக்கிறேன்னு ஆசைப்படுறவங்களுக்கு பிரேஸ்லெட் இருக்குது. அதே போல் பிரேஸ்லெட்லேயும் ஆறு எம்எம் எட்டு எம்எம்லாம் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் சிறியதாக எங்களுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா karungali மோதிரம் கூட இருக்குங்க. karungali மோதிரம், ருத்ராட்ச மாலை இதெல்லாமே கூட இருக்குது. ருத்ராட்ச மாலையும் கூட நீங்கள் போட்டிருக்கிறதால எல்லா தோஷமும் நீங்கும்னு சொல்லுவோம். இதை விட முக்கியமாக என்ன அப்படின்னா காம்போ ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. ஆறு எம்எம் மாலை, அதே போல் மோதிரம் ஒன்று, பிரேஸ்லெட் ஒன்று, இது ஒரு காம்போவாக கொடுக்குறோம். இப்போ வந்து ஆஃபரில் போயிட்டுருக்கனால நீங்கள் உடனே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லுவாங்க. இன்னும் காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. உடனே நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களாலையும் இந்த karungali மாலையை வாங்கி பயன்படுத்த முடியும். இதனால் பலன்கள் என்ன அப்படின்னுலாம் நம்ம பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்திய மரங்களில் ஒன்று தாங்க இந்த karungali மரம். இதை அபூர்வமான மரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மரத்தினுடைய ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குமா. அவ்வளவு சக்தி வாய்ந்த மரம். மின்காந்த ஆற்றலை சேமிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மரத்துக்கு அதிகம் இருக்குது. இதன் காரணமாகத்தான் இந்த இந்து மதங்களில் குடமுழுக்களை கூட இந்த மரத்தின் குச்சிகளை போடுறாங்க. மேலும் இந்த மரத்துக்கு எதிர்மறை ஆற்றல்களை அளிக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாகத்தான் இந்த மரத்தில் செய்யப்பட்ட சிற்பங்களை வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் பெரிய பணக்காரர்கள் karungali மரத்தால் செய்யப்பட்ட வாக்கிங் ஸ்டிக்கு வச்சுருக்கிறத பார்க்க முடியுங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் ரொம்ப அரிதாக மாறிடுச்சு. இருந்தாலும் அந்த காலத்தில் ஏன் நம்ம முன்னோர்கள் இது மாதிரி அரிய பொருளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா தெய்வ சக்திக்கும் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் ஆன்மீக அலை ஆற்றல் வீசக்கூடியதாகவும் இருக்குது. முக்கியமாக இந்த மரம் நம்ம வழிபாடு செய்யும்போது இது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நம்ம கையில் இருந்தாலே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயந்தாங்க இந்த karungali. சிலர் கெட்ட ஆத்மாக்கள் இருக்கிறதா நம்புகிறாங்க. அதை விரட்ட இந்த karungali மரத்தை பயன்படுத்துவாங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் karungali மரத்தால் செய்யப்பட்ட உலக்கையை பயன்படுத்தி நெல் குத்தி அரிசியை எடுத்து சமைச்சிருப்பாங்க. இதற்கு காரணம் அந்த மரத்தினுடைய வீரிய குணம் மற்றும் மூலிகை தன்மை அரிசியோடு சேரும். அந்த அரிசியை நாம சாப்பிட்றதால வியாதிகள் அண்டாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் மரப்பாச்சி பொம்மைகள் இந்த karungali மரத்தை பயன்படுத்தி தயாரிச்சிருப்பாங்க. இந்த karungali மரம் செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்களை பெற்றுருது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த மரத்தின் அடியில் அமர்ந்திருப்பது உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த கருங்காலியை பற்றி இது எதுவுமே பெருசாக தெரியறதில்ல. ஏன் தெரியறதில்ல அப்படின்னா குழப்பி விடுறதுக்கான வேலையாக நிறைய இருக்குது. அதாவது அந்த karungali பற்றி சொல்லும்போது நிறைய இடங்களில் எங்களுக்கு ஒரிஜினலாக கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நிறைய விலை கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னும், அதனால் எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். இதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல தரமான karungali ஒரிஜினலாக அப்படின்னு பார்த்து வாங்கணும். எங்ககிட்ட எங்கள் ப்ராடக்ட்ஸில் முக்கியமாக ஒரிஜினலான karungali தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த கருங்காலிலேயே நம்ம பார்த்தது போல் வெள்ளி வைத்த வெள்ளி கேப் வச்ச மாலையும் இருக்குது, பிரேஸ்லெட் இருக்குது. அதே போல் ஆறு எம்எம் எட்டு எம்எம் karungali மோதிரம், karungali bracelet இது எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த மரத்தின் வேர், பட்டை, பூங்கோ இதெல்லாமே வந்து கோந்து அல்லது பிசின் மருந்தாக இதெல்லாமே மருந்தாக பயன்படுது. இந்த பிசினை காய வைத்து பொடி செய்து பாலோடு கலந்து அருந்து வந்தோம் அப்படின்னா கரப்பான் நோய் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. karungali கட்டையை தண்ணீரில் ஊற வைத்தா அந்த நீரினுடைய நிறம் மாறும். இதை வைத்தே நம்ம அது வந்து ஒரிஜினலாக இல்லையா போலியா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த நீரை கொண்டு நாம் குளித்தோம் அப்படின்னா அனைத்து விதமான வலிகளும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. karungali மரப்பட்டை ஒரு பங்கு எடுத்து அதில் எட்டு பங்கு நீரை சேர்த்து காய்ச்சி அதோடு கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இவையெல்லாம் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிநீராக அருந்த சுவாச நோய்கள் அகலும், ரத்தம் சுத்தமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. karungali பட்டை, வேப்பம் பட்டை மற்றும் நாவல் பட்டை இந்த மூன்றையும் ஒரு எடை அளவு எடுத்து இடித்து பொடியாக்கி புண்களின் மேலே தடவ அவை அனைத்தும் குணமாகும். karungali மாலை அணிவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். மேலும் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறதால தாங்க ரொம்பவே அதிகமாக இந்த karungali மாலையை பயன்படுத்துகிறாங்க. அதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியவங்க இந்த மாலையை அணி அணிந்திருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல பலனை கொடுக்கறதால தான் எவ்வளவு விலை கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கி அணிகிறாங்க.
முக்கியமாக இந்த karungali மாலை பற்றிய இன்றைய காலகட்டத்தில் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. இதை தற்போது பலரும் பயன்படுத்தி வராங்க. கழுத்தில் அணியக்கூடிய இந்த மாலை, ஜபமாலை, கையில் பிரேஸ்லெட்டாக பலரும் அணிந்து கொள்கிறாங்க. இன்னும் சிலருடைய வீடுகளில் இந்த karungali குச்சியை வீட்டில் வைத்து வணங்கக்கூடியதை பார்க்க முடியும். செல்வத்தை ஈர்த்து தீய சக்திகளை அகற்றி பலவிதமான நன்மைகளை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால தான் பலரும் இந்த karungali மாலையை தேடி சென்று வாங்கி அணிந்து கொள்கிறாங்க. karungali மாலையை கடையில் இருந்து வாங்கியதும் அப்படியே அணிந்து கொண்டா பலன் தராது. அதற்கான சரியான வழிமுறைகளை கடைபிடித்து அதற்கு பிறகு அணிந்தால் மட்டுமே karungali மாலை முழு பயனையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த karungali மாலை என்பது தெய்வீக தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். கோவிலில் இருக்கக்கூடிய சிலையாக இருந்தாலும் அதற்கு உரிய அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள், மந்திர ஜெபங்கள் செய்து அதில் தெய்வத்தை ஆவாகனம் செய்தால் மட்டுமே அதில் தெய்வீக தன்மை ஏற்படும். அனைவரும் கடவுள அனைவரும் வரும் கடவுளாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் karungali மாலையாக இருந்தாலும் அது தயார் செய்யப்பட்டு நம்மளுடைய கைகளை வந்து அடைவதற்கு முன்பு பலருடைய கைக்கு சென்றிருக்கும். இதனால் அதை தூய்மைப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய தெய்வீக தன்மையை வெளிப்பட செய்தால் மட்டுமே அந்த முழு பலனையும் நம்மளால் பெற முடியும். karungali மாலை செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் இதை அணிவது ரொம்ப சிறப்பு. இதற்கு முன்பாக நாம் முதல் நாளே இரவு சிறிது எண்ணெய் தேய்த்து நாம் வாங்கிட்டு வந்த இந்த karungali மாலையை பூஜை அறையில் வைக்கலாம். மறுநாள் காலை எழுந்து சுத்தமான சுத்தமாக குளித்துட்டு நம்ம ஒரு தட்டில் இந்த karungali மாலையை எடுத்து வைத்து முதல்ல சுத்தமான நீரால் அபிஷேகம் செய்யலாம். பிறகு சந்தனம், அரிசி மாவு, பால், அபிஷேக பொடி உள்ளிட்ட ஏதாவது ஒரு ஐந்து பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பிறகு சுத்தமான தண்ணீரில் மீண்டும் அபிஷேகம் செய்துவிட்டு சுத்தமான துணியை கொண்டு துடைத்து வைத்து சுவாமி படத்திற்கு முன்பு வைத்து விடலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த அபிஷேகம் செய்த karungali மாலைக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் தொட்டு வைத்து உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை அதில் ஆவாகனம் செய்யலாம். அதாவது அந்த மாலையில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் இருக்கிறதா நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு வெற்றிலை பா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் நெய்வேத்தியமாக படைத்து உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை இருபது முறை இருபத்தி ஒரு முறை சொல்லி அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லி கூட பிரார்த்தனை செய்யலாம். பிறகு அதற்கு தீபாராதனை, சாம்பிராணி காட்டி வழிபட வழிபடலாம். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் அல்லது முருகன் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் அதன் மீது இந்த மாலையை போட்டு வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, குருமார்கள் யாரிடமாவது காலில் விழுந்து ஆசி பெற்று அவர்கள் கைகளில் கொடுத்து வணங்கி பிறகு karungali மாலையை கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். அசைவம் சாப்பிட்றவங்களா இருக்காங்க அப்படின்னா அசைவம் சாப்பிடும் நாளில் இந்த மாலையை கழற்றி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. பூஜை அறையில் வைத்துவிட்டு அடுத்த நாள் குளிச்சுட்டு சுத்தமான பிறகு மீண்டும் அணிந்து கொள்ளலாம். அதே போல் தீட்டு வீடு துக்க காரியங்களுக்கு செல்வதாக இருந்தாலும் கருங்காலி மாலையை கழட்டி வச்சுட்டு போகிறது நல்லது. மேலும் கிரகஸ்தர்களாக இருந்தால் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு கருங்காலி மாலையை கழற்றி வைத்து விட்டு விடலாம். காலையில் குளித்து முடித்த பிறகு மாலையை சுத்தம் செய்துவிட்டு இந்த மீண்டும் அணிந்துக்கலாம். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் காலங்களில் இந்த இந்த கழற்றி வைத்துட்டு நம்மளுடைய வேலையை பார்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த கருங்காலி மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகளை கொண்டு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்திட்டு வாங்க. கண்டிப்பாக அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை எல்லாம் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாலையை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல, எதற்காக பயன்படுத்தணும்னு தெரியல அப்படின்னலாம் புலம்பாதீங்க. கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை காண முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கருங்காலி மாலையை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண் இந்த மாலையை வாங்கி பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திச்சிங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.